Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டீ கடைகளில் சாப்பிட்ற மாதிரி பஜ்ஜி போண்டா வடை ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் தான் என்ன தான் செஞ்சாலும் கடைகளில் சாப்பிட்ற டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. அதே மாதிரி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம முதல் ரெசிபி பார்த்திங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜி ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இந்த ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடைகளில் சாப்பிட்ற டேஸ்ட் வந்து அப்படியே மாறாமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம், டேஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. கலருக்காக காஷ்மீரி ரெட் சில்லி ஆட் பண்ணுறேன். உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. நம்ம இந்த கலக்கிற பதம் தான் முக்கியம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. அதிக டைமும் எடுக்காது. டேஸ்ட் வந்து அதே மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இது வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் தண்ணி அதிகமாகிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது இருக்கட்டும். மூணு வாழைக்காய் மீடியம் சைஸ் இருக்கிற மாதிரி எடுத்துருக்கேங்க. இதை வந்து நம்ம இப்போ தோல் சீவி எடுத்துடலாம். இப்போ இதை வந்து உங்ககிட்ட அந்த சிப்ஸ் சீவுறது இல்லைன்னா நீங்கள் வந்து காய் துருவுறதுலேயே சீவி எடுத்துக்கலாங்க. அதுக்காக தான் நான் இன்றைக்கி வந்து காய் துருவுறதுலேயே உங்களுக்கு இன்றைக்கி சீவி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், தோல் வந்து நல்லா சீவி எடுத்தாச்சு. நம்ம காய் துருவுறதுல இந்த மாதிரி பகுதி இருக்கும், அதை வச்சு நம்ம ஈஸியாக சீவி எடுத்துடலாம். எல்லார்கிட்டேயும் சிப்ஸு சீவுறது வந்து இருக்காது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி காய் துருவுறதில் வந்து சீவி எடுத்திங்கன்னா நம்மளுக்கு லேசாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் சீவி எடுத்தாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். தண்ணியில் எதுவும் சேர்க்க வேண்டாங்க வாழைக்காயை. இப்போ நம்ம மாவில் ஒன் எயித் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு மாவு பதம் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் இது பண்ணி பார்த்தீங்கன்னா மாவு வந்து நம்மளுக்கு அப்படியே இருக்கும். இதுதான் நம்மளுக்கு கரெக்டான பக்குவம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வந்து வாழைக்காயை வந்து டிப் பண்ணி நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடு வெந்ததும் நம்ம எடுத்துடலாம். நம்ம டேஸ்ட்டான வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இது கூட நீங்கள் வேணும்னா சட்னி வச்சு சர்வ் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ரெண்டாவது பார்த்திங்கன்னா மெதுவடை ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி மறக்காமல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இதையும் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இதுக்கு ஒரு கிளாஸ் அளவு உளுந்து எடுத்து ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்குங்க. இப்போ இதை வந்து நல்லா அலசிட்டு நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு மாற்றிக்கோங்க. இப்போ இதை வந்து தண்ணி தெளிக்காமல் நம்ம வந்து முதல்ல பல்ஸ் மோடில் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அரைச்சிக்கோங்க. ஒரே இதில் சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதை மாற்றிட்டு நம்ம வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இதை வந்து நல்லா அடித்து எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கல்லில் அரைக்கிற மாவு மாதிரி நல்லா புசு புசுன்னு வரும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம இந்த மாதிரி நல்லா அடித்து எடுக்கும்போது நம்மளுக்கு மாவு வந்து நல்லா புசு புசுன்னு வந்துடும். அப்போ தான் நம்ம வடை போட்டு எடுக்கும்போது உள்ளேயும் நல்லா புசு புசுன்னு இருக்கும். இப்போ நம்ம நல்லா அடித்து எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும். இப்போ இது கூட நம்ம தேவையான மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சின்ன குழிக்கரண்டி அளவு ஒரு குழிக்கரண்டி வந்து அரிசி மாவு சேர்க்குறேங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு குழிக்கரண்டி சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி நல்லா துருவிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் எண்ணெய் காய வச்சுட்டு மற்ற பொருளெல்லாம் சேர்ந்து கலந்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வெங்காயம் சேர்க்கும்போது கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். இப்போ இந்த மாதிரி சின்ன பவுலில் தண்ணி விட்டுட்டு கையில் நல்லா நனைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வடை போட்டுக்கலாம், உங்களுக்கு ஈஸியாக வரும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. நம்ம வந்து வடை போட்டு எடுத்துக்கலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெயும் அதிக அளவுக்கு குடிக்காது, உள்ளேயும் நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ ஒரு சைடு வெந்ததும் நம்ம இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ ரெண்டு சைடும் வெந்ததுக்கப்புறமா எண்ணெயோட சலசலப்பு முழுவதும் அடங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து வெளியே எடுத்துடலாங்க. கண்டிப்பாக இதையும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம மூணாவது ரெசிபி பார்த்திங்கன்னா டீ கடை ஸ்டைலில் போண்டா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம என்ன தான் வீட்டில் போண்டா செஞ்சாலும் டீ கடைகளில் சாப்பிட்ற டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்காதுங்க. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து அதே மாதிரி இருக்கும்.
நம்ம வீட்டில் செய்யும்போது ஒரு சில டைம் ரொம்ப ஹார்டாக பண்ணுற மாதிரி இருக்குங்க. இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நான் வந்து மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க. இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் வெங்காயம் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இந்த மாதிரி பொருள்கள் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி நீள நீளமாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இப்போ நான் வந்து இதுக்கு பச்சை மிளகாய் ரெண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. வீட்டில் குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் இருந்துச்சுன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக வந்து நான் அதுக்குள்ளே இருக்கிற விதைகளை வந்து எடுத்துகிட்டு சேர்க்குறேங்க. விதைகள் இருக்கும்போது அதில் இருக்கிற காரம் வந்து அதிகமாக இருக்காது, குழந்தைங்க சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக இருக்குங்க. அதுக்காக தான். நீங்கள் விதைகள் எடுக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாங்க. குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தயவுசெய்து எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. அவங்களுக்கு வந்து காரம் இருக்காது, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் காரம் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ரெண்டு மிளகாய் கூட சேர்த்து சேர்த்துக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒன்றா ரெண்டாக நல்லா தட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் அதோடய ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதையும் ஒன்றா ரெண்டாக நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. நீங்கள் ரொம்ப பொடி பண்ணணுங்கிறது இல்லைங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், சோம்பு பொடி, மிளகாய், பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். மிளகாய் பொடி உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கலருக்காக நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி சேர்க்குறேங்க. இது இல்லைன்னா பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலக்கி எடுத்துக்கலாம். வெங்காயத்தை வந்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு உதிர்த்தி விட்டுக்கோங்க. ஒன்றோட ஒன்று சேர்ந்து இல்லாமல் நல்லா தனித்தனியாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு உதிர்த்துற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம மாவை சேர்த்துக்கலாங்க. இந்த அளவு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்கேங்க. அரை கப் அளவுக்கு அரிசி மாவு. அடுத்து நம்ம சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா மைதா மாவு. இது கண்டிப்பாக கடைகளில் சேர்ப்பாங்க. மைதா மாவு சேர்க்குறங்காட்டி தான் நம்மளுக்கு ஆறுனதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா நல்லா புசு புசுன்னு இருக்குது போண்டா. அதாவது கட்டி ஆகாமல் வந்து ஹார்டாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் மைதா மாவு சேர்க்குறாங்க. நீங்கள் மைதா மாவு வேண்டாட்டி கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடைகளில் கிடைக்கிற மாதிரி செய்கிறங்காட்டி மைதா மாவு சேர்த்துருக்குறேங்க. இப்போ இதை நீங்கள் தண்ணியெல்லாம் சேர்த்தாமல் முதல்ல நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு வெங்காயத்துலேயே நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க மாவை. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கிற அளவுன்னு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு போண்டா வருங்க. இப்போ நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்தோன்னே ஒட்டுக்காக சேர்த்திடாதீங்க, நம்மளுக்கு வந்து தண்ணி அதிகமாக போயிடும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும்.
நம்மளுக்கு மாவு வந்து ரொம்ப கெட்டியாகவும் பிசைஞ்சிடக்கூடாதுங்க, ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாது. நம்மளுக்கு இந்த பிணையிற பக்குவமும் ரொம்ப முக்கியங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக போண்டா வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம நல்லா தெளித்து விட்டு தெளித்து விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். உங்களுக்கு மாவு வந்து இந்தளவுக்கு இருக்கணும். இப்போ நம்மளுக்கு எடுக்கும்போது இந்த மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி கரெக்டாக எடுக்க வரணும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொல கொலன்னும் இல்லைங்க, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தாங்க நம்மளுக்கு உள்ளே வந்து நல்லா வெந்து வரும். இப்போ நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துலைங்களா, அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மீதி இருக்குது. நான் வந்து ஒரு கப்பையும் ஃபுல்லாக சேர்க்கலை. இதில் தண்ணி இவ்வளோ தான் சேர்க்கணுன்ட்டு இல்லைங்க, நீங்கள் வந்து தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. நான் வந்து ஃபுல்லாக சேர்க்கலை, அதுக்காக காமிக்கிற பாருங்கள். இப்போ இது நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ நம்ம இது கூடவே ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு பேக்கிங் சோடா சேர்க்கும்போது தாங்க நம்மளுக்கு நல்லா புஸ் புஸ்ஸுன்னு வரும். கண்டிப்பாக சேர்ப்பாங்க, சேர்க்கும்போது தான் நம்மளுக்கு நல்லா சாஃப்ட்னஸ் வருங்க. இப்போ இதை சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு இது கூடவே நம்ம எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இது கூட சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா நீங்கள் இந்த சமயத்தில் சேர்த்துட்டு நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. இதை நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம வந்து சுட்டெடுக்க ஆரம்பிச்சிடலாங்க. எண்ணெய் வந்து நல்லா காய வச்சுக்கோங்க. காஞ்சதும் ஃபுல்லாக சிம் பண்ணிக்கோங்க. வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வரும்போது கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே கடையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை குழந்தைங்க ஈவினிங் வரும்போது கூட நீங்கள் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சின்னதாக எடுத்து இந்த மாதிரி லைட்டாக உருண்டை பிடிச்சிக்கோங்க. அதிகமாக அழுத்தி பிடிக்கக்கூடாது, அப்புறம் நம்மளுக்கு உள்பகுதி வந்து வேகாதுங்க. லைட்டாக நம்ம உருண்டை பிடிச்சி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு ஃபுல்லாக சிம் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு இல்லைன்னா வெளியே வந்து கருகிடுங்க, உள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும். அதனால் சிம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா எல்லா சைடும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம பொன்னிறமாக வந்ததும் நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாங்க.
கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு வந்து ஷேர் பண்ணுங்கள். டேஸ்ட் வந்து அதே மாதிரி இருந்துச்சுன்னு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம லாஸ்ட் ரெசிபி பார்த்திங்கன்னா டீ கடை சுவையில் வடை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு வடை பருப்பு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். இது வந்து மூணு மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம தண்ணி வடித்து எடுத்துடலாம்.
இப்போ இதிலேருந்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம இதை எடுத்துடலாங்க. பருப்பு எடுத்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம மசாலாலாம் அரைச்சி எடுத்துடலாம். ரெண்டு கிராம்பு, சின்னதாக ரெண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ரெண்டு வரமிளகாய், அஞ்சு சின்னதாக பூண்டு சேர்த்துக்கலாங்க. பெருசாக இருந்தால் மூணு சேர்த்துக்கோங்க. சின்னதாக ரெண்டு துண்டு இஞ்சி, முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஒன்று சேர்க்குறேங்க. இது வந்து காரமாக இருக்கும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இது கூடவே நம்ம பருப்பு சேர்த்து அரைச்சிடலாம். நம்ம முதல்ல மசாலா அரைக்கும் போது அது அரைப்பட்டு வரும் நல்லா. இப்போ பருப்பு சேர்த்து இந்த மாதிரி ரெண்டு சுற்று விட்டுட்டு திரும்ப பேலன்ஸ் இருக்கிற பருப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்குற வேண்டாங்க. நீங்கள் வந்து அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி சேர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக இந்த மாதிரி துடிச்சு மட்டும் விட்டுக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துக்கக்கூடாது. அதிகமாக தண்ணி சேர்த்தணும்னா நம்மளுக்கு வந்து வடை வந்து அதிகமாக எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடுங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறுமொறுப்புன்னு வரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துடலாம். ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வெங்காயம் வந்து எப்போவுமே கடைசியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு வெங்காயம் வந்து தண்ணி விட்டு வரும். அதனால் நம்ம கடைசியாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். வெங்காயம் சேர்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் அடுப்பில் வந்து எண்ணெய் வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வடை வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சின்னதாகவே போட்டு எடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா மொறுமொறுன்னு கிடைக்கும். பெருசாக நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுக்கும்போது நடுவில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த மாவு மாதிரி தாங்க இருக்கும். மொறுமொறுப்பு வராது கடைகளில் கிடைக்கிற மாதிரி. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. அதில் வந்து கொஞ்சமாக சின்னதாக ஒரு மாவு எடுத்து விட்டு பார்த்துடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு போட்டதும் மேலே எந்திரிச்சு வரணுங்க. அப்போ தான் வடை வந்து நல்லா மொறுமொறுன்னு வரும். இப்போ நம்ம தட்டி போட்டுடலாம். நான் வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக தாங்க பிடிச்சி எடுத்துருக்கேன். அப்போ தான் நல்லா மொறுமொறுன்னு வந்துச்சு, நல்லா கிறிஸ்பியாகவும் இருந்துச்சுங்க. இப்போ இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நீங்கள் தட்டி போட்டுடலாம். இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி விரலில் கூட அமுத்தி விட்டு நீங்கள் தட்டி போடலாம். உங்களுக்கு எந்த மாதிரி போடுறதுக்கு ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அப்படி தட்டி எடுக்கிறதுக்கு வரலன்னா லைட்டாக உள்ளங்கையில் தண்ணி மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நம்ம வடை போட்டோடனே தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக வடை வந்து எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிரும், உள்ளே வந்து நம்மளுக்கு வேகாத மாதிரி இருக்கும். பாருங்கள், நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசாலாலாம் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. சுட சுடவே பாதி வடை காணாமல் போயிடும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு.
பாருங்கள், நம்ம வடை ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. உங்களுக்கு ஒன்று வந்து பிச்சு காமிக்கிற பாருங்கள். உள்ளேயும் அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து தடிமனாக இல்லை. நான் வந்து லைட்டாக தான் அமுத்தி போட்டிருக்கேன். அதனால் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.